Cheese! Hi, welcome to our video.
Hi friends, welcome welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான vlogலாம் பார்க்க போகிறோம். சண்டே அன்றைக்கி நம்ம வீட்டில் நிறைய ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ்லாம் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்போவுமே ஒரே போல் வீடியோ போட்டால் கொஞ்சம் போர் அடிக்கும் இல்லையா? ஸோ நம்ம வீட்டில் நம்ம எப்படிலாம் என்ஜாய் பண்ணுறோம், எங்கே இன்றைக்கி போயிருக்கோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் ஃபேமிலியோடு எங்கே போயிருக்கோம்னா, காலையிலே பசங்களுக்கு ஜாதகம் எழுத கிளம்பிட்டோம்.
Hi friends, நம்ம இன்னைக்கு எங்க போறோம்னா என்னோட சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் பிரதர்ஸ்க்கெல்லாம் ஜாதகம் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
இவன் வந்து எங்கள் நாத்தனாரோட பையன்தான். எப்போவுமே உனக்கு வீடியோலாம் எடுக்கணுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மாமி நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அதனால அவர் வந்து இன்ட்ரோ கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த வீடியோவில் பரவாயில்ல நீயே இன்ட்ரோ கொடுடா அப்படின்னு சொன்னேன். ஸோ ஜாதகம் வந்து பசங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எழுதலாமேன்ட்டு போயிட்டு காலையிலே எழுதிட்டு வந்துட்டோம். எங்கள் நாத்தனார் பசங்களுக்கும் எங்கள் பசங்களுக்கும் போய் பார்க்கலான்னு போயிருந்தோம். எப்போவுமே இதெல்லாம் ஒன்றா போய் செய்யணும் அப்படின்றதுக்காக எல்லோரும் ஃபேமிலியாக ஒன்றா போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்து எழுதிட்டு அதுக்கப்புறம் ஜிஆர்டி கிளம்பிட்டோம். ஜிஆர்டிக்கு வந்து கிஃப்ட் வாங்கலான் தான் போயிருந்தோம். ரேட்லாம் பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டுமே சரி, அதுக்கப்புறம் சில்வருமே எழுபத்தி ஏழு ரூபா போட்டிருந்தது. கோல்டு பார்த்திங்கன்னா five thousand five hundred and something இருந்தது. ஸோ போயிட்டு நம்ம கோல்டு வந்து நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு கோல்டு ஒன்று வாங்கிட்டு அப்புறம் அண்ணி வந்து சில்வரில் ஒரு கிஃப்ட் வாங்கினாங்க. ஸோ எல்லாத்தையும் அங்கேயே பேக் பண்ணிட்டோம். எனக்கு இந்த முருகர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்திங்கன்னா செவன் தௌசண்ட் ருபீஸாக இந்த முருகர், வெள்ளிலே இருக்கார், ரொம்ப அழகாக இருந்தார், நல்லா வெயிட்டாக இருந்தது. செவன் தௌசண்ட் கொடுத்து என்னால் இந்த முருகரை வாங்க முடியுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது, ரொம்ப காசு அதிகமாக இருந்தது. எனக்கு கண்டிப்பாக முருகரோட ஸ்டாச்சு வீட்டில் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு முருகர் வாங்கலாமேன்னு பார்த்தா ரொம்ப ரேட் அதிகமாக இருந்தது. ஸோ எல்லாமே கிஃப்டிங் ஐட்டம் எல்லாமே சூப்பராக இருந்தது. எல்லாமே இந்த ஸ்டாச்சுலாம் இருக்கு இல்லையா, லக்ஷ்மி விநாயகர், அது மாதிரி எல்லா ஸ்டாச்சுமே பார்த்துட்டு எங்களுக்கு தேவையான கிஃப்ட்டை பேக் பண்ணிட்டோம். சண்டேன்றதுனால ரொம்ப கூட்டமாக அதிகமாக இருந்தது. ஸோ பில் பண்ணி கிஃப்டெல்லாம் பேக் பண்ணி வர வரைக்கும் நான் கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இயரிங்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. பட் கோல்டு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கார்டு சீட்டு அந்த மாதிரி போட்டு வச்சா மட்டும்தான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். டேரெக்டாக போயிட்டு நம்ம காசு எடுத்துகிட்டு போயிட்டலாம். ஒரு கிராம் வாங்குறதே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா செய்கூலி சேதாரம் அது ஜிஎஸ்டின்னு எல்லாம் போடுவாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் எல்லாம் பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே வந்துட்டோம். ஏன்னா சில்வர் செக்ஷன் மேலே இருக்குது, கோல்டு செக்ஷன் கீழே இருக்குன்றதுனால ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம கோல்டுலேயும் அதுக்கப்புறம் நில லேண்டுலேயும் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா இது மட்டும்தான் இப்போதைக்கு ஏற்றமாக இருக்குது. அதாவது எல்லாத்துலேயுமே வந்து கோல்டு ரேட் ஏறிட்டே இருக்குது. அதேமாதிரி நே லேண்டு நம்ம வீட்டாண்டெலாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்கே டூ ஃபைவ் த்ரீ தௌசண்ட்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இது ரெண்டுத்துலேயும் இன்வெஸ்ட் பண்ணோன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு கலெக்ஷனில் பேங்கிள்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப க்யூட் அழகாக இருந்தது. பெண்களுக்குனாலே பார்த்தாலே கண்ணு வந்து அப்படியே எல்லா பொருட்கள் மேலேயுமே ரொம்ப நமக்கே அட்ராக்ட் ஆகிடுவோம். ஸோ இந்த பொருள் வாங்கலாம், நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த பொருள் வாங்கலாம் அப்படின்ட்டு கூட்டமாக இருந்தது. இவங்களை வச்சு சமாளிக்கவே முடியல. போனதுமே காஃபி கொடுத்தாங்க, குடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ தான் வீட்டுக்கே கிளம்ப போகிறோம். ஜிஆர்டிலேருந்து வெளியே வந்துட்டோம். இன்றைக்கி வந்து அண்ணி அண்ணா எல்லாரையும் வீட்டுக்கு வந்து லஞ்சுக்கு கூப்பிட்டுருந்தோம். எப்போவுமே நம்ம பொங்கலுக்கு வந்து வீட்டு பொண்ணுக்கு வந்து கூப்பிட்டு ட்ரெஸ்லாம் வச்சு கொடுப்போம் இல்லையா, அந்த முறை தான். ஸோ பொங்கல் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இன்றைக்கி தான் அவங்கள வர சொல்லியிருந்தோம். ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரியாணி, அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ், ரசம், அது போல் தான். எப்போவுமே நான் நகை வாங்கிட்டு வந்தாலோ கிஃப்ட்டு சில்வர் ஐட்டம் எது வாங்கினாலும் சாமிக்கிட்ட வைக்கிற பழக்கம் இருக்குது எங்களுக்கு. அப்போ தான் நகை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம கிஃப்டாக யாருக்கு கொடுத்தாலுமே நம்ம சாமிக்கிட்ட வச்சு ப்ரே பண்ணிட்டு கொடுக்கலாமேன்ட்டுன்னு வாங்கி சாமிக்கிட்ட வச்சு ப்ரே பண்ணிவிட்டு அதை எடுத்து அப்புறமா தான் நான் பீரோவில் வைப்பேன். ஸோ அப்படி தான் எப்போவுமே நான் பண்ணுவேன். அதான் நம்ம வழக்கம். வந்து ஃபிஷ்ஷெல்லாம் என் ஹஸ்பண்ட் தான் ஃப்ரை பண்ணார். ஏன்னா நாங்கள் வரவே டைம் ஆகிடுச்சு. ஒரு பக்கம் ரசம் வச்சுட்டோம், அதுக்கப்புறம் ஃபிஷ்லாம் ஃப்ரை பண்ணி கடகடன்னு எல்லாருக்கும் பசின்னு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டோம். இந்த சண்டே நமக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் காலையிலேருந்து ஜாலியாக வெளியெல்லாம் போயிட்டு ஒன்றா lunch எல்லாம் சாப்பிட்டுட்டு நிறைய விஷயம் ஒன்றா என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா என் பசங்களாம் காரில் வெளியே போனாலே ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டதுனால பார்த்திங்கன்னா முட்டை, அப்புறம் ரசம், தயிர் பச்சடி, ஃபிஷ் ஃப்ரை, பிரியாணி, அதுக்கப்புறம் கூட்டு காய் வந்து ஒன்று கூட்டு பண்ணியிருந்தாங்க, அப்புறம் தயிர் பச்சடி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீதம் அப்படியே ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே அப்படியே இருக்குது. நைட்டுக்கு இதையே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த sunday vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சண்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஃபேமிலியோடு எல்லாம் ஒன்றா ஜாலியாக என்ஜாய் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you.